வாயு அதனோட வேலையை பண்ணலைன்னா மலஜலங்கள் அதனோட கண்ட்ரோலை இழந்துரும். இதை நீங்கள் நல்லா பார்க்க முடியும். ஒரு சாதாரண மனிதனுக்கும் இதை தெரிஞ்சுக்க முடியும். ஒருத்தன் மரணப்படுக்கையில் இருந்தானா முதல்ல சிம்டம்ஸ் என்னன்னா அவன் தானா யூரின் போயிடுவான், தானா டூ பாத்ரூம் போயிடுவான். அப்போ அபான வாயுவோட செயல் அங்கே இழந்துரும். ரொம்ப முக்கியமான வேலையை பண்ணிட்டு இருக்கிறது அபான வாயு தாங்க. அந்த அபான வாயு வயிற்றுக்கு கீழே, நாபிக்கு கீழே செயல்பட்டு இருக்கிற அந்த அபான வாயு தன்னோட செயலை இழந்து உடலை விட்டு வெளியில போகுது. அதுக்கப்புறம் உடல் சக்தி இழந்திருக்குதுன்னு சொல்லுவோம். அதாவது கை காலை தூக்க முடியாம, உடல் எந்திரிக்க முடியாம இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறவங்களுக்கு வியானங்கிற வாயு சுத்தமா வேலை செய்யாது. கைகளை தூக்க முடியாது, கால்களை தூக்க முடியாது. சில பேருக்கு இதை நீங்க ப்ராக்டிக்கலாகவே பார்த்துருக்கலாம். ஒரு பக்கம் விழுந்துருச்சு, ஒரு பக்கம் தூக்குறதில்ல, தூக்க முடியுதுல்லன்னு கூட சொல்லலாம். அதுக்கு காரணம் என்னன்னா வியான் வாயு சரியா வேலை செய்யாததுனால தான். தச வாயுக்குள்ள இப்படி ஒவ்வொரு வாயுக்களும் போகும்போது அந்த ஒவ்வொரு தன்மையுமே அந்த மனிதனோட உடல்ல இருந்து சிம்டம்ஸை காமிச்சிட்டு போகும். நல்லா நல்லா நமக்கு இந்த யோக